ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. மகேஷ்க்கு மட்டும்தான் அஞ்சலியை பயன்படுத்த தெரியுமா? அஞ்சலி பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம லக்ஷ்மி வந்து ரங்கம்மா பாட்டியை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அத்தை மட்டும் கண் முழிச்சாங்கன்னா எங்க சிவராமனை பத்தி கேட்பாங்களோ, அவங்கள பத்தி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிக்கு வேற அப்பப்ப நினைவு வந்துட்டு போகுது. கண்டிப்பா அவங்க பையனை பத்தி கேட்பாங்க. திடீர்னு சிவராமன் எங்க, அவனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ரங்கம்மா பாட்டிக்கு நினைவு திரும்பிடுச்சு. அவங்க கைய அசைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. லக்ஷ்மி அங்கேயும் இங்கேயும் லாவிட்டு இருந்தாங்க. ரங்கம்மா பாட்டி லக்ஷ்மியை பார்த்துட்டு அவங்களால லக்ஷ்மியை கூப்பிடவே முடியல. அதனால அங்க இருக்கிற டம்ளரை கீழே தள்ளி விடுறாங்க. அந்த சவுண்டு கேட்டு லக்ஷ்மி ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா பாட்டிக்கு நினைவு திரும்பிருச்சு. அத்தை, நீங்க கண் முழிச்சுக்கிட்டீங்களா? ஒரு பக்கம் நீங்க கண் முழிச்சதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இவரை பத்தின விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்களே, எப்படி இதை தாங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி வந்து அந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரங்கம்மா பாட்டி வந்து அஞ்சலி அஞ்சலின்னு தான் அஞ்சலி பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லக்ஷ்மிக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி வேற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டு போனா அவ ரொம்ப பரபரப்பா இருந்தாலே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி இப்போ பாட்டிக்கு நினைவு திரும்பிடுச்சு, இதை நம்ம துளசிக்கிட்டையும் வெற்றிக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லுவோம்னு சொல்லிட்டு வெற்றிக்கு கால் பண்றாங்க. மாப்பிள்ள, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், பாட்டி கண் முழிச்சிட்டாங்க, சீக்கிரமா துளசியை கூப்பிட்டுட்டு கொஞ்சம் வீடு வரைக்கும் வாங்கல அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே வெற்றிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை, பாட்டி கண் முழிச்சிட்டாங்க, இப்போதைக்கு மாமாவை பத்தின எந்த ஒரு விஷயத்தையுமே பாட்டி கிட்ட சொல்லிடாதீங்க, எல்லாம் பிறகு பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்ல, இதை கேட்ட லக்ஷ்மி சரி தம்பி பார்த்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி உங்ககிட்ட நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை துளசி கேட்குறாங்க. என்னாச்சு வெற்றி, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது வெற்றி சொல்றாங்க, பாட்டிக்கு நினைவு திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே துளசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ வெற்றி கிட்ட சொல்றாங்க, பாட்டிக்கே நினைவு திரும்பிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படுறதா, அப்படி இல்லைன்னா அப்பாவை பத்தின விஷயம் பாட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையா, அதை நினைச்சு கவலைப்படுறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து வெற்றி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, துளசி நீங்க எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் அத்தை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், இப்போதைக்கு மாமாவை பத்தின விஷயம்லாம் பாட்டிக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க துளசி, வாங்க நம்ம போயிட்டு பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி துளசி ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. இந்த சைடு அஞ்சலி வீட்டுக்கு வந்ததுமே மகேஷ் வந்து அஞ்சலியை பார்த்து கேட்கறாங்க, என்ன அஞ்சலி வீட்டுக்கு வந்துட்டியாம்மா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும்னு கொஞ்சம் கூட நினைக்காத, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு செம்ம கோவம் வருது. மகேஷ் நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்காவது ஒரு நாள் உன்னை பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்போ பாருடா உனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து சோஃபால வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ அஞ்சலிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ அஞ்சலி வந்து அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் கேக்குறாங்க, என்ன அஞ்சலி உங்க அம்மா தானே ஃபோன் பண்றாங்க, எடுத்து பேசு, நீ வந்து நான் முன்னாடி உட்காந்துருக்கேன், என் முன்னாடி எல்லா விஷயத்தையும் நீ சொல்லிடுவியா என்ன அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ அஞ்சலி அந்த போனை அட்டன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. அப்போ லக்ஷ்மி வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, பாட்டி கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே அஞ்சலிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னமோ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்பவுமே வரமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இவ இவ்வளவு சந்தோஷப்படுறா, அப்படி என்ன இவங்க ஃபேமிலியில நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க அஞ்சலி பேசிட்டு இருக்காங்க. பாட்டி கண் முழிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி மகேஷை வெறுப்பேத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே மகேஷ்க்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ அஞ்சலி லக்ஷ்மி கிட்ட சொல்றாங்க, பாட்டிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கோங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ போனை வச்சதுமே அஞ்சலி கால் மேல கால் போட்டுட்டு சோஃபால கைய வச்சுட்டு மகேஷை பார்த்துட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க. என்ன மகேஷ், எங்க வீட்டுல இருக்கிறவங்கள வச்சு என்னை எப்படியெல்லாம் மிரட்டின, உண்மையை சொல்லிடாத சொல்லிடாதன்னு சொல்லிட்டு எவ்வளவு டார்ச்சர் பண்ண, இப்ப பாரு எங்க பாட்டிக்கு நினைவு திரும்பிடுச்சு. எங்க பாட்டிய பத்தி உனக்கு தெரியும்ல, எங்க பாட்டி மட்டும் களத்துல இறங்கிட்டாங்க அப்புறம் அவ்வளவுதான், அவங்கள மாதிரி ஒரு ஆளை நீ பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி ரொம்பவே பில்டப் பண்ணி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாத, உன்னை இப்படி பாக்குறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, என்ன என்னை இப்படி பாக்குறதுக்கு பிடிக்கலையா, நான் என்ன உன்ன மாதிரி கொலை கொல்லலாமா பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ தாண்டா அதெல்லாம் பண்ணி என்னை போட்டு உயிரை வாங்கிட்டு இருக்க, என்னை இந்த லைஃப்ல இருந்து போகவும் விட மாட்டேங்கிற, நிம்மதியா வாழவும் விட மாட்டேங்கிற, ச்சே எனக்கு இப்போ நரக வாழ்க்கையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி நீ இப்படியெல்லாம் பேசாத, நான் என்ன உன்னை அந்த அளவுக்கா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ அதை கண் முன்னாடி அடுத்த நிமிஷம் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறேன், அது எவ்வளவு விலை உயர்ந்த பொருளா இருந்தாலும் சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அவங்களோட அருமை பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, சரி நான் நினைச்சா அடுத்த நிமிஷமே எல்லா பொருளையும் கொண்டு வந்து நிறுத்துவேன்னு சொல்றியே, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன், அதை கொண்டு வந்து உன்னால நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நீ என்ன வேணாலும் கேளு அஞ்சலி, இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அதை நான் உனக்காக வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, எங்க அப்பா எனக்கு திருப்பி வேணும், உன்னால கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதுமே மகேஷ் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, அஞ்சலி இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல, அவர் இப்போ உயிரோட இல்ல, அவர் இறந்துட்டாரு, இறந்து போன மனுஷனை எப்படி நான் உயிரோட கொண்டு வந்து உன் முன்னாடி நிப்பாட்ட முடியும், கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாம பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, அப்போ இந்த மாதிரி பில்டப் எல்லாம் கொடுக்காம வாயை மூடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி மகேஷை பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாரு, நான் எங்க வீட்டுக்கு போறேன், எங்க பாட்டியை பார்க்க போறேன். நான் வந்து யார்கிட்டயும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேன். சும்மா என்னைய மிரட்டுறது இந்த மாதிரி பண்றது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்த அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி மகேஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, நீ தனியா போவேணாம், நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கூட அஞ்சலியும் போறாங்க. அப்போ அஞ்சலி மனசுல நினைச்சுக்கிட்டே வராங்க, என்னையவாடா மிரட்டுற, எங்க பாட்டி மட்டும் கண் முழிச்சு அவங்க உன்னை பத்தின விஷயம்லாம் வெற்றி மாமா கிட்ட சொல்லிட்டா போதும், அடுத்த நிமிஷம் உன்னோட நிலைமைய யோசிச்சு கூட பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மனசுல நினைச்சு சிரிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, எதுக்காக இப்ப நீ சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்ல இனிமேட்டு நடக்க போற விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்தேன் சிரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மகேஷ்க்கு செம்ம கோவம் வருது. என்ன அஞ்சலி, எல்லாரும் முன்னாடியும் நீயும் உன் பாட்டியும் என்னை பத்தின விஷயத்தெல்லாம் சொல்ல போறீங்களா? எனக்கு என்ன, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. சொன்ன அடுத்த நிமிஷமே உங்க வீட்டுல இருக்கிற யாரையுமே நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, ஏய் போதும், எத்தனை தடவை இதே டைலாக்க சொல்லிக்கிட்டே இருப்ப, கேட்டு கேட்டு காது வலிக்குது, நீ ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு வண்டியை விடு அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி சொல்றாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, இங்க பாரு அஞ்சலி, இன்னும் எனக்கு உன் மேல மரியாதையும் அன்பும் அதிகமாவே இருக்கு, தயவு செஞ்சு அதை நீயே கெடுத்துக்காத. உன் மேல இருக்கிற பாசத்தினாலதான் உன்கிட்ட நான் இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த அளவுக்கு பொறுமையா யாருக்கிட்டயுமே இருந்தது கிடையாது. ஆனா உன்கிட்ட இருக்கனா அப்ப நீயே புரிஞ்சுக்கோ உன் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலி சொல்றாங்க, என் மேல உனக்கு உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா என்னைய நீ இந்த அளவுக்கு நோகடிக்க மாட்டேன், என்னைய ரொம்பவே டார்ச்சர் பண்ணி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் வந்து எதுவுமே சொல்லாம காரை அவங்க வீட்டுக்கு விடுறாங்க. அப்போ வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருமே வராங்க. அப்போ பாட்டி பக்கத்துல உட்காந்து துளசி லக்ஷ்மி கிட்ட கண்ணை காட்டுறாங்க. அம்மா, அப்பாவோட போட்டோ இருக்கிற ரூமை கதவை சாத்திருங்க, பாட்டி மட்டும் பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்ல உடனே லக்ஷ்மி போயிட்டா அந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போதைக்கு அப்பா இறந்த விஷயம் பாட்டிக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம துளசி வந்து பாட்டி கிட்ட பேசுறாங்க. பாட்டி உங்களுக்கு சுயநினைவு வந்துடுச்சா, உங்களுக்கு என்ன ஆச்சு பாட்டி, எதனால உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாட்டி மகேஷ் மகேஷ்ன்னு தான் பேரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, எதுக்காக மகேஷோட பேரை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து என்னாச்சு பாட்டி, மகேஷ் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி வந்து சொல்றாங்க, அவன் ஒரு கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கண்டிப்பா ரங்கம்மா பாட்டி வந்து அவங்களுக்கு சுயநினைவு வந்துடுச்சுன்னா கண்டிப்பா மகேஷை பத்தின விஷயத்தெல்லாம் வெற்றிக்கிட்டையும் துளசிக்கிட்டையும் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் இருக்கு நம்ம மகேஷுக்கு. இனிமேட்டு மகேஷ் யாரும் காப்பாத்த வர முடியாது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.